கொடுக்கிறார். நீ சாதாரண பெண்ணா? உன்னோட நான் எப்படி இல்லற வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்னு கேட்டு காலில் விழுந்தாள். ஒரு பெண்ணுக்கு வந்த சோதனையை பாருங்க. சந்தோஷமா வாழலான்னு போனா கணவர் இப்படி பண்றார், இந்த உடலே எனக்கு வேணான்னு பேய் உருவம் எடுத்துட்டா. எங்கும் அங்குமா அலையிறா. கடைசியா கைலாயத்துக்கு போனா அவளுடைய மனசுல ஒரு மாற்றம் நிகழுது. அந்த இடத்துக்கு போன உடனே என்ன, நம்ம மனசு ரொம்ப அமைதியா இருக்க, இது எந்த இடம்? இதுவா கைலாயம், சிவபெருமான் இருக்கக்கூடிய இடம். என் அப்பன் சிவபெருமான் இருக்கக்கூடிய இடத்தில் நான் எப்படி காலால் நடப்பது என்று தலையால் நடந்தார். பார்வதி பார்த்தா, சுவாமி யார் இந்த பெண் தலையால் நடந்து வரான்னு கேட்டா. சிவபெருமான் சொன்னார், வருவது எம் அம்மா என்று சொன்னார். அவள் சிவபெருமானுக்கே அம்மாவா ஆனதனால் 63 நாயன்மார்களிலே காரைக்கால் அம்மையார் மட்டும்தான் அமர்ந்த நிலையில இருப்பாங்க. அவங்களுக்கு வராத சோதனையா நமக்கு வந்துட போது.